வித்தை பயின்று வருகிறார்கள். என்ன பீஷ்மருக்கு ஒரு சங்கடம், இவர்கள் எல்லாம் தேவ பிள்ளைகள், இந்திரனுக்கு பிறந்தவர்கள், அப்படி எல்லாம் தேவ சக்தி உள்ள பிள்ளைகள். இவர்களுடைய ஆற்றலுக்கேற்ப கிருபருடைய ஆற்றல் போதுமானதாக இருக்கவில்லை. ஆரம்ப கல்வி சொல்லிக் கொடுத்தார், வித்தை பயின்றார். பீஷ்மர் நினைத்தார், இன்னும் சிறந்த ஒரு விற்பன்னர் இருந்தால் தானே இவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க போதும் என்று நினைத்து தேடிக்கொண்டே இருந்தார். ஒரு நாள் கானகத்துக்குள்ளே இந்த பிள்ளைகள் வித்தை பயின்று போனார்கள், விளையாடப் போனார்கள். 101 ஐவர் எல்லாரும் போகிறார்கள், பந்து விளையாடினார்கள். அப்பொழுது தர்மன் கையிலே இருந்த பந்தை தூக்கி போட்டான். அப்படி பந்தை தூக்கி போடுகிற பொழுது பக்கத்திலே ஒரு கிணறு இருந்தது. இவன் வேகமாக இந்த பந்தை தூக்கி போடனே இவனுடைய கையிலே ஒரு மோதிரம் இருந்தது. கொஞ்சம் லூஸா இருந்தது, அவனுக்கு அளவா இல்லை கொஞ்சம். இவன் இப்படி பந்தை தூக்கி போட்ட உடனே அந்த பந்தோடு சேர்ந்து மோதிரமும் மேலே போச்சு. ரெண்டுமா வந்து பக்கத்துல இருந்த கிணத்துக்குள்ள விழுந்துட்டுது. இப்ப எல்லா பிள்ளைகளும் கிணத்தை எட்டி பார்க்கிறான். ஆழமான கிணறு, இந்த பந்தை எப்படி எடுப்பது, இந்த மோதிரத்தை எப்படி எடுப்பது, இவர்களுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை. எல்லாரும் சூழ்ந்து நின்று ஒவ்வொரு ஆலோசனை சொல்லுகிறார்கள். கிணத்துக்குள்ளே இறங்க முடியாத அவ்வளவு ஆழமான கிணறு, என்ன செய்வதென்று யோசித்துக் கொண்டிருக்கிற பொழுது அந்த பக்கமாக ஒரு ஏழை பிராமணர் வந்தார். இந்த பிள்ளைகள் எல்லாம் கிணத்தை எட்டி பார்ப்பதை பார்த்து கொண்டிருந்து விட்டு வந்தார். வந்து, உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன எல்லாரும் கிணற்றை எட்டி பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். இந்த பிள்ளைகள் சொல்லின, சுவாமி, நம்முடைய மோதிரமும் தர்மனுடைய மோதிரமும் பந்தும் கிணற்றுக்குள்ளே விழுந்து விட்டது, இதை எடுக்க வழி இல்லாமல் நாங்கள் நிற்கிறோம். அந்த பிராமணர் சிரித்தார். இவ்வளவு தானா சத்திரிய பிள்ளைகளாகிய உங்களுடைய ஆற்றல்? கிணற்றுக்குள்ளே பந்து விழுந்து விட்டது, மோதிரம் விழுந்து விட்டது என்று கவலையோடு இருக்கிறீர்களே, இதை எடுக்குகிற வித்தையை உங்கள் குரு உங்களுக்கு சொல்லித்தரவில்லையா என்று சிரித்தார். இவர்களுக்கு ஆச்சரியம். அப்படியானால் நீங்கள் எடுப்பீர்களா என்று கேட்டார்கள். நிச்சயம் எடுப்பேன். அப்படியானால் எடுத்து காட்டுங்கள் என்று சொன்னார்கள். இவர் என்ன செய்தார், பக்கத்திலே இருந்த ஒரு ஈக்கை எடுத்து துண்டு துண்டா முறிச்சார். ஒரு ஈக்கு, வெறும் ஈர்க்கு. அஸ்திர பிரயோகத்துக்கு சொல்லக்கூடிய மந்திரத்தை அந்த ஈக்கை வைத்துக் கொண்டு சொன்னார். நாங்கள் அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த அஸ்திரங்கள் என்றால் அம்பு என்று வைக்கிறோமே, அம்பு சும்மா உலோகத்தால செய்கிற அம்பு தான். அதற்கு சொல்லப்படுகிற மந்திரத்தை கொண்டுதான் அதற்கு சக்தி கூடும். அந்த அஸ்திர பிரயோகங்களை எல்லாம் விஸ்வாமித்திரர் ராமருக்கு சொல்லிக் கொடுத்தார் என்றால் அந்த மந்திரங்களை உபதேசிப்பது, அந்த மந்திர சக்தியினாலே அந்த அஸ்திரங்கள் வேலை செய்யும். இப்ப ஈக்கை எடுத்து துண்டு துண்டா முறிச்சு அவர் என்ன செய்தார், முறிச்சு விட்டு குழந்தைகளை விலத்துங்கள் என்றார். அந்த மந்திர பிரயோகத்தை செய்து ஒன்றுக்கு மேலே ஒரு ஈக்கா இப்படி போட்டார் கிணத்துக்குள்ளே. அது என்னாச்சு, முதல் அந்த ஈக்கு போய் அந்த பந்தை குத்தி கொண்டது, அடுத்த ஈக்கு அந்த ஈக்கிலே போய் தொத்தி கொண்டது, அடுத்த ஈக்கு அதனிலே தொற்றி கொண்டது. இப்படியே ஈக்கு கிணற்றுக்கு வெளியிலே வந்த உடனே அதை பிடிச்சு இந்த பந்தை கொடுத்து இந்தா பிடிடா தர்மான்னு கொடுத்தார்.
மோதிரத்தை என்ன செய்வதென்றான். அதே போல மோதிரத்தையும் எடுத்து கொடுத்தார். இந்த பிள்ளைகளுக்கு ஆச்சரியம், இப்படி ஒரு வித்தையை நாங்கள் எங்கள் குருவிடம் பயிலவில்லையே சுவாமி, எங்களுக்கு நீங்கள் வித்தை சொல்லித்தர வேணும் என்று வேண்டினார்கள். அந்த பிராமணர் சொன்னார், அதெல்லாம் நீங்க கேட்கப்படாதப்பா, பெரியவர்கள் கேட்க வேண்டும். உங்களுக்கு பாடம் சொல்லுகிற ஒழுங்கை செய்தவர் பீஷ்மர் அல்லவா, அவர் பெரிய வீரன் அல்லவா, பரசுராமரிடம் வித்தை கற்றவர் அல்லவா, அவரிடம் போய் சொல்லுங்கள், அவர் வந்து கேட்டால் அது பற்றி நான் சிந்திப்பேன். சுவாமி உங்கள் பெயர் என்ன, நான் என்ன என்று சொல்வது என்று கேட்டான் தர்மன். நீ பெயர் ஒன்றும் சொல்ல வேண்டாம், இப்படி ஒரு கிழவர் வந்தார், நாங்கள் பந்தை போட்டுவிட்டு தகித்தோம், ஈக்கை வைத்தே பந்தை வெளியிலே எடுத்து விட்டார், அவருடைய தோற்றம் இப்படி இருக்கிறது என்று மட்டும் போய் சொல்லு என்றான். இந்த 105 பிள்ளைகளும் ஓடி போய் பீஷ்மரிடம் போய் நின்றார்கள். பாட்டா என்றார்கள். என்ன என்று கேட்டார். இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அப்படியா என்று அவர் ஆச்சரியப்பட்டார். என்ன தோற்றத்தோடு இருக்கிறார் என்று கேட்டார். பூணூல் போட்டிருக்கிறார், பிராமணர் என்று தெரிகிறது. ஆனால் வித்தையிலே பெரிய கெட்டிக்காரராக இருக்கிறார். அவர் பெயரை கூட சொல்லவில்லை, உங்களுக்கு தன் அடையாளத்தை சொல்ல சொன்னார். உடனே பீஷ்மர் வந்திருக்கிறவர் துரோணாச்சாரியார் என்று முடிவு செய்தார். அவர் ஒரு பெரிய வீரர், பெரிய வீரர் துரோணாச்சாரியார். துரோணம் என்றால் குடம் என்று அர்த்தம். ஒரு முனிவருடைய சக்தி குடத்திலே விழுந்து உண்டானவர் இந்த துரோணர். இதெல்லாம் தனித்தனி கதை இருக்கிறது, சொன்னா 10 வருஷத்திலேயும் முடிக்க முடியாது. துரோணத்திலே இருந்து வந்தபடியால் அவருக்கு துரோணர் என்று பெயர். பெரிய சக்தி பெற்றவர், பெரிய தனுசாஸ்திரத்திலே பெரிய ஆற்றல் பெற்றவர். அவருடைய புகழ் உலகெங்கும் பரவி இருந்தது. உடனே பீஷ்மர் இது துரோணாச்சாரியார் தான் வந்திருக்கிறார் என்று தானே எழும்பி நடந்து வந்தார். துரோணாச்சாரியாரை வணங்கினார். சுவாமி, என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல குரு, ஆற்றல் மிகுந்த குரு வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன், நீங்களே வந்து விட்டீர்கள். துரோணர் சொன்னார், ஏற்கனவே அவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறார் அல்லவா கிருபாச்சாரியார், அவரிடம் நான் சொல்லிக் கொள்கிறேன். துரோணாச்சாரியாருக்கு என்ன சங்கடம் என்றால், அவர் திருமணம் செய்து கிருபாச்சாரியாருடைய தங்கையை, கிருபர் கிருபி என்று ஒரு தங்கை இருந்தால் என்று சொன்னேனே, அந்த தங்கையை துரோணருக்கு தான் திருமணம் செய்து கொடுத்திருந்தார். இப்போ துரோணாச்சாரியார் சொன்னார், அவர் சம்மதித்தால் நான் வித்தை சொல்லிக் கொடுக்கிறேன் உங்கள் பிள்ளைகளுக்கு. எப்பவும் பாருங்க, சொல்ல நேரம் இல்லை, வித்தை சொல்லிக் கொடுக்கிறது ஒரே குரு முதல்ல இருந்து கடைசி வரை சொல்லிக் கொடுக்கப்படாது என்பது எங்களுடைய அபிப்பிராயம். ஆரம்ப கல்வியை ஒருவர் சொல்லிக் கொடுக்க வேண்டும், உயர்கல்வியை இன்னொருவர் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுதான் முறை. ஏன் என்று கேட்டால், ஒரு உண்மையை அறிவதற்கு முதல் கொஞ்சம் பொய் சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியுமா, ஒரு உண்மையை எடுத்தால் போல் ஒரு உண்மையை சொன்னால் முழுமையாக அந்த உண்மையை ஒரு குழந்தை விளங்க முடியாது. ஆகவே பொய்யான ஒரு இடத்திலே கொண்டு போய் நிறுத்தி விட்டுத்தான் பிறகு உண்மை சொல்ல வேண்டும். இதுதான் கல்வி முறை.
அப்ப பொய்யான இடத்திலே கொண்டு போய் நிறுத்துகிறவர் பொய் சொல்லித்தான் நிறுத்த வேண்டும். பிறகு அதுல இருக்கிற உண்மையை அவரே விரிவித்தால் அது நன்றாக இருக்காது. அதுக்கு இன்னொரு குரு வேண்டும். அதுதான் வசிட்டரை சொல்லி பாடம் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு விஸ்வாமித்திரரை பிடிச்சு அனுப்பினான் தசரதன். வசிட்டரே பிடிச்சு கொடுத்தார், நீ அவன் மிச்சத்தை அவன் விளக்கம் செய்வான். நம்முடைய நியாயம் என்று ஒரு நூல் இருக்கிறது என்று அன்றைக்கு உங்களுக்கு சொன்னேன் அல்லவா? தர்க்கம் நியாயம் என்று ஒரு நூல் இருக்கிறது. இப்ப அந்த நூலே இல்லை, அங்கங்க கொஞ்சம் மிச்சமாக கிடக்கிறது. நியாயத்திலே பலவிதமான நியாயங்கள் சொல்வார்கள். அதிலே தூள அருந்ததி நியாயம் என்று ஒரு நியாயம் இருக்கிறது. தூள அருந்ததி நியாயம். இது என்ன நியாயம் என்று நீங்கள் நினைப்பது புரிகிறது. தூள அருந்ததி நியாயம் என்றால் என்னவென்றால் ஒன்றுமில்லை. அதை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அதை என்னத்துக்கு சொல்வார்கள் என்றால், நான் அன்றைக்கு சொன்னேனே ஊசி கடார நியாயம் என்று ஒரு நியாயம் சொன்னேனே, இதை சொன்னா ஒன்றை சொன்னா அது விளங்கிவிடும். அதுதான் இப்ப அடுத்த இரண்டாவது நியாயம் இப்ப சொல்றேன், தூள அருந்ததி நியாயம். அது என்னவென்று கேட்டால், ஒரு உண்மையை அணுகுவதற்கு ஒரு பொய்யிலே கொண்டு போய் வைத்து பிறகு உண்மையை விளங்கப்படுத்துவது. அது என்ன என்று உங்களுக்கு விளக்கம் சொல்லுகிறேன். கல்யாண வீடுகளிலே, திருமண வீடுகளிலே அந்த நேரம் திருமணம் முடிஞ்சோடனே மாப்பிள்ளை பொம்பளைக்கு அருந்ததி காட்டுவார். அது ஒரு முறை இருக்கிறது அல்லவா, இங்கே இருக்கிறது அல்லவா? அம்மை மிதித்து அருந்ததி காட்டுகிறது. இப்ப அருந்ததியை மண்டபத்துக்குள்ள வச்சே காட்டுகிறார் ஐயர். அருந்ததி வெளியில கொண்டு போய் வானத்தை பார்த்து காட்ட வேணும், அதான் முறைமை. இந்த அருந்ததி காட்டுகிற பொழுது இந்த அந்தணர்கள் என்ன செய்வார்கள், அதான் இந்த நியாயத்துக்கு பெயர். அருந்ததி காட்டுகிற பொழுது என்ன செய்வார்கள் என்றால், சப்தரிஷி மண்டலம் என்ற ஒரு மண்டலம் இருக்கிறது. 7 நட்சத்திரம் இப்படி பக்கம் பக்கமா இருக்கும். முதல் இந்த அந்தணர்கள் என்ன செய்வார்கள், அந்த பார் 7 நட்சத்திரம் தெரிகிறதா, அதுதான் அருந்ததி, வடிவா பாருங்க ஒண்ணுவார். மாப்பிள்ளை பொம்பளை அது 7 பக்கம் பக்கமா இருக்கிறபடியா உடனே பிரும்பா தெரியும். உடனே பார்த்து ஓஹோ இதுதான் அருந்ததி என்று நினைச்சு கும்பிடுவார்கள். இப்ப பார்த்துட்டீர்களா என்று கேட்பார். அவ பார்த்துட்டேன், 7 தெரிகிறது. அது அருந்ததி இல்லை, அந்த 7வது நட்சத்திரத்துக்கு வசிட்ட நட்சத்திரம் என்று பெயர். அதுக்கு பக்கத்திலே ரொம்ப சின்ன புள்ளியா ஒரு நட்சத்திரம் தெரிகிறதே, தெரிகிறதா என்பார். இப்ப தெரியும், 7 பார்த்த உடனே பக்கத்துல தெரியும். எடுத்தா போல சின்ன ஒன்று தெரியுதுன்றா தெரியாது. 7 காட்டிட்டு 7 தெரிகிறதா என்ற உடனே அந்த 7வது நட்சத்திரத்துக்கு பக்கத்திலே ஒரு சின்ன புள்ளி போல ஒரு நட்சத்திரம் தெரிகிறதா, தெரிகிறது, அதுதான் அருந்ததி பாருங்கள். இதுக்குத்தான் தூள அருந்ததி நியாயம் என்று பெயர். ஒரு உண்மையை அறிவதற்காக ஒரு பொய்யிலே கொண்டு போய் விட்டு பிறகு உண்மையை உணர்த்துவது. அப்போ முதல் கல்வி நிலை கற்கிற பொழுது ஒரு ஆசிரியர் ஒரு அளவுக்கு தான் சொல்லலாம். எடுத்தா போல MA பாடம் சொல்ல முடியுமா? ஒரு அளவுக்கு படித்த பிறகு அதுல இருந்து இன்னொரு ஆசிரியர் வர வேண்டும். அப்போ ரெண்டாவது ஆசிரியரை பீஷ்மர் தேடிக்கொண்டிருந்தார். துரோணாச்சாரியார் வந்தவுடனே கிருபாச்சாரியாரிடம் சம்மதம் பெற்று பிள்ளைகள் முழுவதையும் அவரிடம் ஒப்படைத்தார்.
வித்தை தொடங்கியது, வித்தை தொடங்கியது. பாடம் சொல்லிக் கொடுக்க தொடங்குகிறார். இவருடைய மெயின் வித்தை வில் வித்தை. யாருக்கு? துரோணாச்சாரிய மெயின் வித்தை வில் வித்தை. அதிலே அர்ச்சுனன் மகா நிபுணனாக இருந்தான். நான் சொல்றேன் பாருங்க, வாத்தியாருடைய வேலை சொல்லிக் கொடுப்பதுதான். அது மட்டுமல்ல, வாத்தியாருடைய உண்மையான வேலை, ஒரு ஆசிரியனுடைய உண்மையான வேலை என்னவென்றால் மாணவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அறிவை வெளிக்கொண்டு வருவதே தவிர அறிவை கொடுப்பது ஆசிரியருடைய வேலை இல்லை. எந்த வாத்தி ஆசிரியனும் அறிவை மாணவனுக்கு கொடுக்க முடியாது. உள்ளே இருக்கிற அறிவை வெளிக்கொண்டரலாம். அறிவை ஒரு ஆசிரியனுக்கு மாணவன் கொடுக்கலாம் என்றால், மாணவனுக்கு ஆசிரியன் கொடுக்கலாம் என்றால், நான் கேட்கிறேன், ஒரு வகுப்புல ஒரு ஆசிரியர் பாடம் சொல்லி கொடுக்கிறார், ரிசல்ட்ஸ் ஒரே ரிசல்ட்ஸ் வர வேண்டாமா? நீ தானே பாடம் சொல்லி கொடுத்த, நீ தானே அறிவை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறேன். நான் மாணவர்களுக்கு அறிவை கொடுத்தேன். அப்ப 25 மாணவர்களுக்கும் ஒரே ரிசல்ட்ஸ் வர வேணும். ஒருத்தன் ஏ எடுக்கிறான், ஒருத்தன் பி எடுக்கிறான், ஒருத்தன் ஃபெயில் எடுக்கிறான். என்ன காரணம் என்று கேட்டால், அவனவனுக்குள்ள இருந்தது அவ்வளோ அவ்வளவுதான். ஆசிரியர் அதை வெளிப்படுத்தினார், அவ்வளவுதான். தாகூர் சொன்னார், ஆசிரியன் என்பவன் தன் அறிவு கிரணங்களால் மாணவனுடைய இதய தாமரையை விரியச் செய்கிறான் என்றார். தாமரை அங்கங்கதான் இருக்கும், அவனவனுக்கு ஏற்ற அறிவுதான் வரும். வாத்தியார் எவ்வளவு கெட்டிக்காரனா இருந்தாலும் மாணவனுக்குள்ள உள்ளதுதானே வெளிப்படும். துரோணர் கெட்டிக்கார ஆசிரியர் தான். ஆனால் சில நேரத்திலே முடத்தங்காகவும் மடப்பனையாகவும் இருந்தார். அவர் செய்த ஒரு வேலை சொல்லுகிறேன். அவர் என்ன செய்வார், அவருக்கு ஒரு பிள்ளை, கிருபியை திருமணம் செய்திருந்தாரே, அவருக்கு ஒரு பிள்ளை அசுவத்தாமன் என்று பெயர். பிறந்தோனே அவன் அழுதது குதிரை சத்தம் மாதிரி கேட்டுதான், அதனால அசுவத்தாமன் என்று பெயர் வைத்தார்களாம். இந்த பிள்ளையும் இவரோடு சேர்ந்து படிக்கிறான், தந்தையிடம் படிக்கிறான், தந்தை பாடம் சொல்லி கொடுக்கலாம். இவருக்கு என்ன ஒரு ஆசை, இந்த பிள்ளைகளை விட தன் பிள்ளைக்கு கொஞ்சம் பாடம் கூட சொல்லி கொடுக்கணும். ஒரு தந்தை இப்படி நேக்கப்படாது. நான் சொன்னேனே, துலாக்கோல் அண்ணன் நீதியா இருக்கணும். இவருக்கு என்ன ஆசை, எப்படியோ தன் பிள்ளை அல்லவா, இந்த அரச பிள்ளைகளை விட அவன் பெரியாளா வர வேணும்னு இவருக்கு ஆசை. நான் ரொம்ப வியந்திருக்கிறேன். அதை வியாச இவர் எழுதுகிறார். என்ன செய்வாராம் இவர், தன் பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும். இந்த 105 பிள்ளையிலும் இருக்குது, இவர் 106வதா இந்த பிள்ளையும் இருக்கிறான். இவர்கள் என்ன செய்வாராம், இந்த 106 பிள்ளைக்கும் ஒரு குடம் கொடுத்து ஆத்துல போய் தண்ணி அள்ளி கொண்டு வாங்கடான்னு விடுவாராம். 101 பேர்கிட்டையும் 106 பேர்கிட்டையும் குடம் கொடுத்து ஆத்துல தண்ணி அள்ளி தன்னை மகனையும் சேர்த்து அனுப்புவாராம். அப்படி குடம் கொடுத்தா இவர்கள் குடத்தை கொண்டு போய் தண்ணி நிரப்பி கொண்டு வர வேணும். இதில் ஒரு நுட்பம் சொல்ல போகிறேன். அப்ப இந்த பிள்ளைகள் தண்ணி அள்ளி கொண்டு வருகிற பொழுது, தண்ணி அள்ளி கொண்டு வருவார்கள் அல்லவா, தன் மகனுக்கு மட்டும், அசுவத்தாமனுக்கு மட்டும் கொஞ்சம் வாயகன்ற குடமா கொடுத்துருவார். அப்ப அவன் குடத்தை நிரப்பினோன்னா தண்ணி லேசா நிரம்பிடும், அவன் முன்னுக்கு வந்துருவான். அந்த டைம்ல ஒரு பாடம் சொல்லி கொடுத்துருவார்.
அந்த டைம்ல ஒரு பாடம் சொல்லி கொடுத்துறாராம். இப்ப நீங்க ஒன்றை நினைக்க வேணும், நான் அதை சொல்றேன். இது அர்ச்சுனன் பார்த்தான், இவனுடைய குடம் மட்டும் ரொம்ப நிரம்புது. அவன் கெட்டிக்காரன் அல்லவா, அர்ச்சுனன் புத்திசாலி அல்லவா. அவன் பார்த்தான், கொஞ்சம் குடத்தை கவனிச்சான். ஓஹோ, வாத்தியார் இப்படி ஒரு விளையாட்டு விடுறாரா என்று நினைச்சான். அவன் நுட்பமானவன் அல்லவா, அம்பை எடுத்து பிரயோகம் பண்ணி விட்டான். அவனுடைய பானை உடையாமல் வாய் பெருசாயிற்று. அவன் கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் தாங்க. அவன் அம்பை போட்டான். எப்படி அவனுடைய குடத்துல வாய் இருந்ததோ அந்த அளவுக்கு தன்னுடைய ஒரு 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 சின்ன சிதைவும் இல்லாமல் அப்படி வெட்டி எடுத்துட்டான் குடத்தை. அப்போ அசுவத்தாமன் தண்ணி நிரப்பி கொண்டு வர்ற நேரத்திலேயே அர்ஜுனனும் வந்துருவான். இதுல நுட்பம் சொல்றேன் என்னன்றா பாருங்க. இப்போ குடத்துல தண்ணி நிரப்புறது வாய், இந்த எவ்வளவு நேர வித்தியாசப்படும். மற்றவர்களுக்கு சின்ன வாய், பெரியவருக்கு கொஞ்சம் பெரிய வாய், எவ்வளவு ஒரு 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 நிமிஷம் வித்தியாசப்படுமா? அந்த ஒரு நிமிஷத்திலே பாடம் சொல்லிக் கொடுக்கிற தகுதியோடு துரோணரும் இருந்தார். அந்த ஒரு நிமிஷ பாடத்தை பிடிக்கிற அளவுக்கு அசுவத்தாமனும் இருந்தார். அது தெரிய வேணும். கெட்டிக்காரனுக்கு தான் சொல்லிக் கொடுக்கலாம். அந்த ஒரு நிமிஷத்தையும் பற்றி கொண்டு அர்ச்சுனனும் அதை வாங்கி கொண்டான்.